ரெண்டாயிரத்தி பதினொன்று வாக்கிலே இலங்கை விமானப்படையினுடைய சாகச காட்சிகளை காட்டப் போகிறோம், இந்தியாவிலிருந்து ஐந்து போர் விமானங்களை அனுப்ப வேண்டும் என்று கேட்டு இவர்களும் அதற்கு சரி என்று சொல்லி இலங்கை பத்திரிகைகளிலெல்லாம் வந்துவிட்டது. நான் ஒரு நெடிய கடிதத்தை எழுதி எடுத்துக்கொண்டு டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களிடம் சென்றேன். மற்றவற்றை எல்லாம் பேசவில்லை. இங்கே இருக்கிற விமானங்கள் அந்த சாகச காட்சியிலே நம்முடைய இந்திய விமானங்கள் ஏன் கலந்து கொள்ள வேண்டும், உங்களுக்கே தெரியாதா, அதை நிறுத்துங்கள் என்று சொன்னேன். நான் சாதாரணமானவன் தான். ஆனால் அன்றைய இரவே அவர் முடிவெடுத்து அறிவித்து இந்திய விமானங்கள் இலங்கைக்கு போகாது என்று அறிவிப்பும் செய்தார். சென்றது நீ மீளாது என்று புதிதாய் பிறந்தோம் என்று பாரதி சொன்னாலும் நேற்றிருந்தார் இன்றில்லை, நாளை நாம் காணப்போவதும் இல்லை என்ற வகையில் நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து உலகென்ற வள்ளுவ பெருந்தகையினுடைய வாக்குக்கேற்ப வாழ்ந்த காலத்திலே பிறந்த மண்ணுக்கும் நாட்டுக்கும் சேவை செய்துவிட்டு மறைந்திருக்கக்கூடிய இரு பெரும் மக்களினுடைய புகழஞ்சலியாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் வருடம் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி டாக்டர் மன்மோகன் சிங் இன்றைய பாகிஸ்தானாக இருக்கிற அன்றைய ஒருங்கிணைந்த இந்தியாவினுடைய பாகிஸ்தானுக்கு உட்பட்ட பஞ்சாப் மாநிலத்தில் ஜவுஹோ என்கின்ற ஒரு சின்னஞ்சிறு கிராமத்திலே பிறந்த டாக்டர் மன்மோகன் சிங் நடந்தேதான் பள்ளிக்கு சென்றதையும் சைக்கிளில் சென்றதையும் அவருடைய வரலாற்றில் அவரே குறிப்பிடுகிறார். அதன் பின்னர் லண்டனிலே இருக்கக்கூடிய கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திலும் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்திலும் பட்டங்கள் பெற்று அதன் பிறகு அவர் Tamilnadu க்கு வந்து பொருளாதாரத்துறையிலே பஞ்சாப் பல்கலைக்கழகத்திலே பொருளாதார பேராசிரியராக அவர் பணியாற்றியது மட்டுமல்லாமல் நிதியமைச்சருடைய அந்த குழுவிலே முதலிலே இடம்பெற்று பின்னர் நிதிக்குழு செயலாளராகவே இந்தியாவிலே பணியாற்றி அதை போல எண்பத்தேழு முதல் தொண்ணூறு வரையிலும் அவர் உலக பொருளாதார கொள்கை கூட்டத்தினுடைய பொதுச் செயலாளராக சுவிட்சர்லாந்திலே பணியாற்றிவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் பெருந்தலைவருக்கு அடுத்து தமிழகம் போற்றக்கூடிய குடும்பத்தில் இருந்து வந்து நாண்டாண்ட ராஜீவ்காந்தி அவர்களுடைய மறைவுக்கு பிறகு நரசிம்மராவ் அவர்கள் மாண்புமிகு தலைமை அமைச்சரான போது நம்முடைய டாக்டர் மன்மோகன் சிங் நிதிக்குழுவினுடைய பிரதான ஆலோசகராக இருந்தார். பின்னர் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் நரசிம்மராவ் தலைமை அமைச்சராக இருந்தபோது அவர் நிதியமைச்சராக்கப்பட்டார். அவர் நிதியமைச்சரான போது இந்திய பொருளாதாரம் நொறுங்கி கிடந்தது, ஜிடிபி பாதாளத்திலே கிடந்தது, வேலையில்லா திண்டாட்டம் மக்களை வாட்டியது. ஆனால் அதற்கெல்லாம் அவர்கள் பதில் சொல்லுகின்ற விதத்தில், அதற்கு உரிய விடை காணுகிற விதத்தில் அவர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் தீட்டிய திட்டங்கள் புரட்சிகரமான திருப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய திட்டங்களை அவர் கொண்டு வந்து அதனாலே ஒரு தரப்பினர் விமர்சனம் செய்தாலும் இந்திய பொருளாதார உயர்வுக்காக அவர் பாடுபட்டதால் இரண்டாவது முறையும் அவர் தலைமை அமைச்சரானதற்கு பிறகு அவர் ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்றில் ஜிடிபி டபுள் டிஜிட்டை தாண்டியது. பத்து புள்ளி மூணு சதவீதம் மன்மோகன் சிங் அவர்களுடைய முயற்சிகளாலும் நடவடிக்கைகளாலும் பொருளாதாரம் உயர்ந்தது, ஏற்றுமதி வளர்ந்தது, வறுமை சற்று நீங்கியது. அப்படிப்பட்ட டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் அளவற்ற அன்பையும் பாசத்தையும் அனைவரிடமும் காட்டினார். அவர் தலைமை அமைச்சராக இருந்தபோது இரண்டு செய்திகள். ஒரு முறை நான் ஈழத்தமிழர்களுக்காக நீங்கள் உதவி செய்யக்கூடாது என்று சொல்ல போன போது அமைதியாக புன்முறுவல் பூத்தவாறு சில காரணங்களை சொன்னார். அதன் பிறகு பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய பேர்த்தியும் தலை சிறந்த கவிஞருமான சகோதரி அங்கையர்கண்ணி இலங்கைக்கு சென்று ஈழத்துக்கு சென்று வல்வெட்டித்துறை போன்ற இடங்களை எல்லாம் பார்த்துவிட்டு திரும்புகிற போது சிங்கள இராணுவம், பயங்கரவாதத்தை அரங்கேற்றிக் கொண்டிருந்த இராணுவம் அந்த அந்த சகோதரியை கைது செய்து சித்திரவதை கூடம் என்கின்ற அறையிலே நாலா நம்பர் ரூம் என்று அதற்கு பெயர், அதிலே அடைத்து வைத்தார்கள். அன்றே எனக்கு செய்தி வந்தது. எனக்கு அவருடைய உயிர் போகும் என்ற பயத்தை விட கற்புக்கும் மானத்துக்கும் கூட பங்கம் வந்து விடுமோ என்ற அச்சத்தில் எனக்கு தகவல் கிடைத்த ஒரு மணி நேரத்தில் தஞ்சையிலிருந்து திருச்சிக்கு செல்லுகிற வழியிலே காரை நிறுத்தி இந்திய பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களோடு நான் பேச விரும்புகிறேன் என்று உதவியாளரிடம் சொன்னேன். நான் எப்பொழுது அப்பாயின்மெண்ட் கேட்டாலும் தவறாமல் கொடுத்த ரெண்டு பிரதமர்கள், ஒருவர் அடல் பிஹாரி வாஜ்பாய், இன்னொருவர் டாக்டர் மன்மோகன் சிங். அவரிடத்திலே என்ன அவசரம் என்று கேட்டார். Tamilnadu டினுடைய தலை சிறந்த ஒரு கவிஞருடைய பேர்த்தியும் தமிழர்களுக்காக உயிரை கொடுக்கக்கூடியவளுமான அங்கேயர்கண்ணி எனும் கயல் அந்த சகோதரியை சித்திரவதை கூடத்திலே வைத்திருக்கிறார்கள் சிங்கள இராணுவத்தினர். அவர்களை நீங்கள் விடுவித்து தர வேண்டும் என்று மூன்று மணி பிற்பகலிலே கேட்கிறேன். இரவே டெல்லிக்கு செல்கிறேன், காலையில் அவர் வீட்டுக்கு செல்கிறேன். உங்கள் கோரிக்கை நேற்று இரவே நிறைவேற்றப்பட்டு விட்டது, அவர்கள் கொண்டு வந்து Tamilnadu டிலே சேர்க்கப்பட்டு விட்டார்கள் என்று சொன்னார். அதே போல அவன் ரெண்டாயிரத்தி பதினொன்னு வாக்கிலே இலங்கை விமானப்படையினுடைய சாகச காட்சிகளை காட்டப் போகிறோம், இந்தியாவிலிருந்து ஐந்து போர் விமானங்களை அனுப்ப வேண்டும் என்று கேட்டு இவர்களும் அதற்கு சரி என்று சொல்லி இலங்கை பத்திரிகைகளில் எல்லாம் வந்துவிட்டது. நான் ஒரு நெடிய கடிதத்தை எழுதி எடுத்துக்கொண்டு டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களிடம் சென்றேன். மற்றவற்றை எல்லாம் பேசவில்லை. இங்கே இருக்கிற விமானங்கள் அந்த சாகச காட்சியிலே நம்முடைய இந்திய விமானங்கள் ஏன் கலந்து கொள்ள வேண்டும், உங்களுக்கே தெரியாதா, அதை நிறுத்துங்கள் என்று சொன்னேன். நான் சாதாரணமானவன் தான். ஆனால் அன்றைய இரவே அவர் முடிவெடுத்து அறிவித்து இந்திய விமானங்கள் இலங்கைக்கு போகாது என்று அறிவிப்பும் செய்தார். அவர் உடல் நலம் குறைந்து எய்ம்ஸ் மருத்துவமனையிலே பத்து மணி நேரம் டாக்டர் மன்மோகன் சிங்குக்கு அறுவை சிகிச்சை நடந்தது. பத்து மணி நேரம் அறுவை சிகிச்சை முடிந்து அவர் கண் விழித்து பேசுகிற உரம் வந்தபோது ராம்சந்த் பாண்டே என்கிற டாக்டரிடம் காஷ்மீரில் அமைதி திரும்பிவிட்டதா என்று கேட்டார். உங்கள் ஆபரேஷனை பற்றியோ அறுவை சிகிச்சை பற்றியோ உடல்நலை பற்றியோ கவலையோடு நீங்கள் என்னிடம் ஏதாவது கேட்பீர்கள் என்று நினைத்தேன். நீங்கள் இப்பொழுது கூட நாட்டை பற்றித்தானே நினைக்கிறீர்கள் என்ற போது, என்னுடைய உடல்நிலை என்பது சாதாரணம், அது வைத்தியம் செய்தால் குறை குணமாகலாம், குணமாகாமல் போகலாம். ஆனால் இந்த நாடு நிலையானது, இந்த நாட்டுக்கு ஒரு ஆபத்து வந்துவிடக் கூடாது, அதனால் தான் காஷ்மீரிலே அமைதி திரும்பி விட்டதா என்று நான் கேட்டேன் என்றார். அதை போலத்தான் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வளர்ச்சி திட்டத்தையும் தகவல் அறியும் சட்டத்தையும் கொண்டு வந்து அவர் தமிழகத்துக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கே ஒரு புதிய மார்க்கத்தை ஏற்படுத்தி கொடுத்தார்.
டிமானிட்டைசேஷன், பண மதிப்பு குறைப்பு வந்தபோது கடுமையாக எதிர்த்தவர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் என்பதை இங்கே நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அதை போலத்தான் மனதில் பட்டதை வெட்டொன்று துண்டொன்றாக பேசக்கூடியவர்தான் நம்முடைய ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள். அவர் கடைசியாக ஒருமுறை சொன்னார், நான் கட்சியின் நிலைப்பாட்டுக்காக எதிர்கட்சியினரை மற்றவர்களை சில நேரங்களில் வரம்பு மீறி தாக்கியிருக்கிறேன் என்பதை எண்ணி நான் வருத்தப்படுகிறேன் என்று கூட அவர் சொன்னதுண்டு. அப்படிப்பட்ட ஈவி கே எஸ் இளங்கோவன் ஈரோட்டிலே எண்ணாயிரம் பேருக்கு பட்டா வராமல் இருந்தது. இவர் பட்டா கேட்டு இவரும் இவர் மகன் திருமகன் ஈவேராவும் எழுதி அனுப்பினார்கள். திருமகன் ஈவேரா மறைந்து விட்டார். பட்டா கொடுக்கின்ற உத்தரவு வந்தது. அதை பெற்றுக்கொள்ளுகிற நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அப்பொழுது ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்களே போய் அதை நம்முடைய இன்றைய துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் கொடுக்க இதை பெற்றுக்கொண்டு அவர் சொன்னார். அவர் சொல்லும்போது டாக்டர் கலைஞரின் பேரன் பட்டா கொடுத்தார், பெரியாரின் பேரன் அந்த பட்டத்தை பட்டாவை பெற்றுக்கொண்டார் என்று சொன்னார். அவருடைய இழப்பும் தமிழகத்தினுடைய இன்றைய அரசியல் பொது வாழ்விலே இங்கே ஒரு ஆளுநர் இதுவரை இல்லாத அளவுக்கு குளறுபடிகளையும் அநீதிகளையும் விளைவித்துக் கொண்டு சவாலுக்கு அழைத்துக் கொண்டிருக்கிறாரே, இந்த நேரத்தில் இந்த ஆளுநர் தூக்கி எறியப்பட வேண்டும், இந்த ஆளுநரை டெல்லி அரசு திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்துவதோடு இன்னொன்றையும் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒவ்வொருவருக்கும் ஒரு கருத்து சுதந்திரம் உண்டு. CONGRESS கட்சிக்கு யார் தலைவராவது, இந்தியா கூட்டணிக்கு யார் தலைவராவது, அதற்கு Rahul Gandhi தான் பொருத்தம் என்று தளபதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்கள். வேறு யாரோ ஒருவர் ஒரு மூலையில் இருந்து கொண்டு Rahul Gandhi க்கு அது வாய்ப்புக்கு கொடுக்கக்கூடாது, எனக்கு தர வேண்டும் என்று அவர்கள் சொன்னார்கள். என்னுடைய கருத்து, இந்த சூழ்நிலையில் இந்தியா பிளாக் அடுத்த தேர்தல்களிலே மிக பெரும்பாலான வெற்றி பெறுவதற்கும், தமிழகத்திலே வரப்போகிற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் ஆட்சி நீடிப்பதற்கும் இங்கே திமுக பரிபூரண மெஜாரிட்டியை பெற்று வெற்றி பெற வேண்டும். அடுத்து வருகிற தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அதற்கு இந்த துயரத்தை நினைவுபடுத்துகிற நாளிலே நாம் வஞ்சினம் கொள்வோம், சூளுரைப்போம் என்று கூறி, வாழ்க டாக்டர் மன்மோகன் சிங்கின் புகழ், வாழ்க ஈவி கே எஸ் இளங்கோவன் புகழ். வணக்கம்.